Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக ஆராய்ந்து வருகிறோம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் திகதி அன்று மீன ராசியில் ஜென்ம சனியாக சனிப்பெயர்ச்சி இடம்பெற இருக்கிறது. சனி பகவான் தற்போது கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த மாற்றமானது அனைத்து ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாற்றம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுக்கு பொறுப்புகள் இருக்கலாம், அதனை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்கள் முன்னேற்றத்தில் தடைகள், அதே போல தாமதங்களை நீங்கள் சந்திக்கலாம். இந்த கடினமான காலத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டியிருக்கும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்ளுங்கள். இறைவனுடைய வழிபடுவதன் மூலம், இறை வழிபாட்டின் மூலமாக நீங்கள் இந்த காலகட்டத்தை எளிதில் கடக்கக்கூடியதாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை தடைகள், அதே போல தாமதங்களை எதிர்பார்க்கலாம். இருந்தாலுமே மனம் தளராதீர்கள், நேர்மையாக இருங்கள். பணிகள் மலை போல குவியலாம். எனவே குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் பணிகளை முடிக்க அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சில சக ஊழியர்கள் அல்லது நெருங்கிய கூட்டாளிகள் மூலம் நீங்கள் சில ஏமாற்றங்களை சந்திக்கலாம். தொழில் முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். விதிமுறைகளை நன்கு அறிந்து கொண்டு அதன்படி நடக்கவும், தவறான புரிந்துணர்வை தவிர்க்க வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் குறுக்கு வழிகள் பலனை தர வாய்ப்பில்லை. ஆகவே விடாமுயற்சியும் கடின உழைப்பு மட்டுமே வெகுமதியை பெற்றுத்தரும். அதேபோல் காதல் உறவு அல்லது குடும்ப உறவு எவ்வாறு இருக்கும் என்றால் ஒரு சாதகமான காலகட்டம் தான். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கை அல்லது குடும்ப உறவுகளுடனான இணக்கம் சற்று அதிகமாக இருக்கும். ஒற்றையர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தவும் பிணைப்பை வலுப்படுத்தவும் சாதகமாக அமைந்திருக்கிறது. உங்களுடைய காதல் உறவு அர்த்தமுள்ள வரவாக இருக்க ஒளிவு மறைவின்றி செயல்பட வேண்டும். உங்கள் காதலுக்கு பெற்றோரின் ஆதரவு கிடைக்க தாமதமாகலாம். ஆனால் நம்பிக்கையை இழக்காதீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இது இறுதியில் உங்கள் உறவுகளை பலப்படுத்தலாம். எதற்கும் அவசரப்படாதீர்கள். மன அமைதி காண்பதில் கவனம் செலுத்துங்கள். சில நேரங்களில் விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கும் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். விரக்தி அடையாதீர்கள். சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய உறவுகளுக்கு மதிப்பை சேர்க்கும். அதே போல நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையில் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல புரிந்துணர்வு வளரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக செயல்படலாம். அவர் பாசத்தை நீங்கள் உணரலாம். பரஸ்பரம் ஒருவர் மீது ஒருவர் பாசமாக இருக்கலாம். சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உறவில் சமரசத்தை காணலாம். உறவில் மன அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரலாம். சவாலான காலங்களில் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கவும் இது சவால்களை எளிதாக்கும் மற்றும் பிணைப்புகளை வலுப்படுத்தும்.
அதே போல இந்த காலகட்டத்தில் உங்கள் சம்பாதிக்கும் திறன் கூடும். வருமானம் சீராக இருக்கும். உங்கள் எதிர்கால நலன் குறித்து நீங்கள் பணத்தை சேமிக்கலாம். இது எதிர்காலத்தை திட்டமிட்ட சிறந்த நேரமாகும். புத்திசாலித்தனமாக செயல்படுங்கள். சில எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். நிதி விடயங்களில் முனைப்புடன் இருப்பது உங்களுக்கு மன அமைதியை தரும். உங்கள் வாழ்க்கை துணையின் நல்வாழ்வு கருதி அல்லது உங்கள் சொந்த நலன் கருதி நீங்கள் அதிகம் முதலீடு செய்யலாம். பட்ஜெட்டை மனதில் கொண்டு நிதி விஷயங்களை கையாள்வது நன்மை தரும். வணிகம் மற்றும் சரக்கு வர்த்தகம் நேர்மறையான முடிவுகளை தரலாம். ஆனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் எச்சரிக்கையாக இருங்கள். தேவையற்ற செலவுகளை தவிருங்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் உங்கள் எதிர்காலத்திற்கு அடித்தளமாக இருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். மாணவர்கள் கடினமாக உழைத்து சாதனை புரியலாம். மாணவர்களிடம் அர்ப்பணிப்பு உணர்வு காணப்படும். அதன் மூலமாக நல்ல பலன் கிட்டும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் கவனமாக இருந்தால் எளிதில் வெற்றி காண இயலும். கன்னிராசி மாணவர்களில் ஒரு சிலர் தங்கள் தேர்ந்தெடுத்த துறையில் பிரகாசிக்கலாம். ஆராய்ச்சி துறை மாணவர்கள் தங்கள் முயற்சி மூலம் நல்ல முடிவுகளையும் அங்கீகாரத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் அர்ப்பணிப்பு உங்கள் துறையில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வெளிநாட்டில் உயர்கல்வி தேடுபவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறது. உங்கள் அறிவை சக மாணவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்ளுங்கள். இது பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே நேரத்தில் நாம் மேம்பட்ட வாழ்க்கையை வாழ நமது ஆரோக்கியம் இடமளிக்க வேண்டும். எனவே உங்களுடைய ஆரோக்கியம் மிக முக்கியமானது. அதனை நன்கு பேணி பாதுகாக்க வேண்டும். அதிக பணிகளால் சோர்வு ஏற்படாமல் இருக்க முறையான தூக்கம் அவசியம். சிறிய உடல் உபாதைகள் இருந்தாலும் உடனடியாக மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும். பழங்கள் அதே போல காய்கறிகளுடன் சீரான உணவை பராமரிக்கவும். அதிகப்படியான சர்க்கரை அதே போல ஆல்கஹால்களை தவிருங்கள். உங்கள் முழங்கால் மற்றும் எலும்புகளுக்கு கவனம் செலுத்துங்கள். வலுவான எலும்புகள் மற்றும் மூட்டுகளுக்கு உங்கள் உணவில் பச்சை இலை காய்கறிகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உடற்பயிற்சியும் மேற்கொள்ளுங்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.